வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பிரபஞ்சத்தின் ஆதிபதி திரிமூர்த்திகளில் ஒருவரான இறைவன் சிவபெருமானின் வரலாறு பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். சிவன் திருமால் பிரம்மாவுடன் இணைந்து உலகத்தை படைக்கும், காக்கும், அழிக்கும் சக்திகளில் அழிப்பு தெய்வமாக விளங்குகிறார். அவர் ஜடையில் கங்கை நதியை தாங்கியவர். கழுத்தில் நாகம், நெற்றியில் மூன்றாம் கண், உடலில் சாம்பல் பூசப்பட்டு கையில் திரிசூலம், கரத்தில் டமரு வைத்திருப்பார். அவர் எளிமையின் அடையாளம், பரம்பொருளின் உருவம். சிவனுக்கு நீலகண்டன் என்ற பெயர் ஏற்பட்டது சமுத்திர மந்தனத்தில் வெளிவந்த ஆலகால விஷத்தை குடித்ததால் தான். அவர் அர்த்தநாரீஸ்வரன் வடிவில் அரை ஆண் அரை பெண் ரூபமாக உலகிற்கு ஆண் பெண் சமம் என்பதை உணர்த்தினார். திருவிளையாடல் கதைகள் மூலம் சிவன் பக்தர்களின் நம்பிக்கையை சோதித்தும் அவர்களை காப்பாற்றியும் வந்துள்ளார். தமிழகத்தில் சிவனின் பெருமை எங்கும் பரவியுள்ளது. பஞ்சபூத ஸ்தலங்களில் காஞ்சிபுரம் பிரித்விலிங்கம் நிலம், திருவண்ணாமலை அக்னிலிங்கம் தீ, திருக்காளத்தி ஆபஸ்லிங்கம் நீர், ஸ்ரீகாளஹஸ்தி வாயு லிங்கம் காற்று, சிதம்பரம் ஆகாயலிங்கம் ஆகாயம் இடங்களில் சிவன் பஞ்சபூதங்களாக விளங்குகிறார். சிவன் ஒன்று, எல்லாம் அனைத்தும் சிவமே என்ற உண்மையை உணர்த்துகிறார். சிவபெருமான் மீது பக்தியுடன் ஓம் நம சிவாய எனச் சொன்னாலே மன அமைதி கிடைக்கும். அவர் எப்பொழுதும் தன் பக்தர்களை காப்பாற்றும் கருணையின் கடல். சிவபெருமானின் வரலாறு பற்றி சிறிய கண்ணோட்டம் பார்த்தோம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. ஓம் நம சிவாய.